ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வணக்கங்க. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு கணிக்க முடியாமே செல்கிற சுவாரஸ்யம் நிறைஞ்சது தாங்க வாழ்க்கை, சரிங்களா? பணம், செல்வாக்கு இதெல்லாமும் வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து இல்லை, அதோட சேர்த்து எல்லா அனைத்து விஷயங்களும் நல்ல மாற்றத்திற்கும் நம்ம வந்து சில விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும் இல்லையா? அப்போ தான் வந்து நம்ம நல்லா இருக்க முடியும். அதில் வந்து ஒன்று தான் வந்து இந்த 5 தவிர்க்க வேண்டிய நபர்களை பற்றி நான் சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், நீங்களும் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மற்றவங்களுக்கு பகிருங்க. முதலாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்தை நம்புபவங்க தாங்க. என்னன்னா, எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் கூட சிலர் வந்து அதை மட்டுமே நம்பி, உழைப்பை நம்பாமல் அதை மட்டுமே நம்பி வாழ்வாங்க. உழைக்காம ஏதாவது கிடைக்குங்களா? உழைப்பின் முக்கியத்துவத்தை வந்து அறியாதவர்கள் வந்து தான் மட்டும் கெடுறது இல்லாமல் மற்றவங்களையும் அதே வழியில நீங்களும் அந்த மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது நல்லதுங்களா? யோசிங்க. அந்த மாதிரி இருக்கவங்கள வாழ்க்கையில தவிர்த்திட வேணுங்க. ஏன்னா வாழ்க்கையில வந்து எதுவுமே செய்யாம இருப்பவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கூட கை கொடுக்காது, சரிங்களா? உழைப்பின் மூலம்தான் அதிர்ஷ்டத்தை வந்து கூட நம்ம மாற்றி அமைக்க முடியும், நம்மளை தேடி வரும், சரிங்களா? உழைக்கணும். அதே போல அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஈகோ காட்டுபவங்க. அவங்க வந்து மனித உணர்வுலேயே மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் ஈகோ. அந்த மாதிரி மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில சமயம் வந்து ஈகோவை வந்து டைம் பார்த்து வந்து காட்டுவாங்க, சரிங்களா? மேலும் சிலர் வந்து எல்லாவற்றிலும் தங்கள் ஈகோவை வந்து காட்டுவாங்க. மற்றவர்களை விட தாங்கள் தான் சிறந்தது அப்படின்னு காட்டும் ஆயுதமாக கூட அதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்க மனுஷங்கிட்ட இருந்து கண்டிப்பாக விலகிக்கோங்க. ஏன் அவங்க கிட்ட போய் நம்ம மோதிக்கிட்டு நிற்கணும், சரிங்களா? மூணாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள், அதாவது நெகட்டிவாகவே திங்க் பண்ணுறவங்க. இன்பம் துன்பம் நிறைந்த வாழ்க்கையில் வந்து பாசிட்டிவாக நினைக்கணும்னு மனசார சொல்லி பாருங்களேன். எதிர்மறை எண்ணம் தோன்றது வந்து தப்பு இல்லைங்க. இருந்தால் கூட சிலர் வந்து தனக்கு நடந்ததே மற்றவங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னு கிடையாது. தான் எந்த விஷயத்தில் தவறு செய்தோமோ அதை சரியாக கணித்து மற்றவர்கள் வந்து அதை செய்யும்போது அதை சரியாக செய்யறதுக்கு வந்து சொல்லித்தரணுமே ஒழிய, எதிர்மறையாக சொல்லக்கூடாது, சரிங்களா? இப்போ நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக மற்றவர்களின் வெற்றிக்கு வந்து தடையாக தான் இருப்பாங்க. அதனால் அவன் அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தாங்க நல்லது, சரிங்களா? நெகட்டிவாகவே பேசுனா அப்புறம் உங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் உணர்வு போயிடும் இல்லையா? அவங்க கிட்ட இருந்து கண்டிப்பாக விலகிக்கோங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கணும் அப்படின்னு முடியாத போது ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிந்து கொள்றதுக்கோசரம் மற்றவர்கிட்ட போய் கேட்போம். அப்போ யூஸ்லெஸ்ஸாக வந்து அட்வைஸ் பண்ணுறவங்க, அதாவது பயன் இல்லாமல் அறிவுரை வழங்குறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட வந்து நம்ம பேச்சுவார்த்தையை வச்சுக்கூடாது, சரிங்களா? அந்த பயனற்ற அறிவுரை வந்து அவங்க வச்சிருக்கிறதுனால நம்ம நேரம்தான் வீணாகும் தவிர எந்த பயனுமே இருக்காது. அதனால அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறதாங்க நல்லது. ஏனென்றால் அவர்களை எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியாதோடு மற்றவர்களையும் ஒரு விஷயம் செய்வதை வந்து அவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது. அதனால வந்து அறிவுரையை வந்து தப்பாக சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட நீங்கள் அதிகமாக வச்சுக்காதீங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா, சோம்பேறிங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்டையும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சோம்பேறி வாழ்க்கை வாழ்பவங்க தங்கள் தோல்விகளுக்கு அவங்க தானங்க பொறுப்பு. ஆனால் வந்து தன் குறைபாடுகளை பற்றி கவலை கொள்ளாமல் அவங்க வந்து எப்போதும் தன் தோல்விகளுக்கு விதி மற்றது யாரையோ பற்றி குறை கொட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களை வந்து நம்ம டச்சில் வச்சிட்டோம்னா நமக்கு அந்த பழக்கம்தான் வரும். அதே போல் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவான திங்கிங்லாம் வராது. அதனால் சோம்பேறியாக இருந்துட்டு மற்றவங்களை குறை சொல்லிகிட்டே இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, எதையுமே செய்யாமல் அந்த மாதிரி இருக்கவங்களையும் வந்து கண்டுக்காமல் விட்டுற வேண்டியது தான். நம்ம முன்னேறி வாழ்க்கையில் வளர்ச்சி அடைஞ்சு வரணும்னா இந்த மாதிரி 5 நபர்களை தவிர்த்துட்டு நம்ம வந்து உழைப்போட முன்னேறி வரணுங்க. நன்றிங்க முழுமையாக பார்த்ததுக்கு.